தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு அதிமுக சார்பில் உணவு உள்ளிட்ட நிவாரண பொருட்களை அமைச்சர்கள் ஆர்.பி உதயகுமார், சண்முகநாதன், மாநில அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்டோர் வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையில் கடந்த 17, 18 தேதி அதிகாலை கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. ஆனால் 8 நாட்கள் ஆகியும் 3 மைல் பகுதி அருகே உள்ள திருவிக நகர் பகுதியில் தற்பொழுது வரை மழை நீர் வடியவில்லை. இதனை முன்னாள் அமைச்சர்கள் ஆர்.பி உதயகுமார், சண்முகநாதன், அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை ஆகியோர் பார்வையிட்டு அப்பகுதி மக்களுக்கு உணவுகள் வழங்கினார்கள். பின்னர் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அம்மா கிச்சன் மூலம் உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. 8 நாட்களாகியும் தற்பொழுது வரை பல இடங்களில் மழை நீர் எடுக்கவில்லை. இதனால் மக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்படும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு 6ஆயிரம் போதாது, 15 ஆயிரம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். அரசு மழை நீரில் பாதிக்கப்பட்ட இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்களை பழுது நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு மத்திய அரசின் நிதியை எதிர்பார்க்காமல் மாநில அரசும் நிவாரணம் வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை என்பது எடுக்க வேண்டும். தமிழக அரசின் செயல்பாடு ஆமை வேகத்தில் நடைபெறுகின்றது. குளோரின் மாத்திரை கொடுப்பதை ஒரு சாதனையாகவே பேசி வருகின்றனர் அமைச்சர்கள். தனியார் மருத்துவமனை முகாம் போடப்பட்டதாக கூறுகின்றனர். ஆனால் எங்கும் முகாம்களே நடைபெறவில்லை என்பதுதான் உண்மை. மேலும் இறந்தவர் குடும்பங்கள் நிராயுதபாணியாக உள்ளது. 57 பேர் இறந்ததாக கள நிலவரம். ஆனால் அரசு புள்ளி விபரம் 30 என்று கூறுகின்றனர் என ஆர்.பி உதயகுமார் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், பகுதி இளைஞரணி செயலாளர் திருச்சிற்றம்பலம், நிலாச்சந்திரன், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் சரவணன், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, பகுதி செயலாளர் முருகன், முன்னாள் நகராட்சி தலைவர் மனோஜ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாட்களாகி தண்ணீர் வடியாமல் அந்த பகுதி மக்கள் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு இருக்கின்றார்கள். அந்த மக்களை நேரிலே சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய முன்னாள் அமைச்சர் நம்முடைய அண்ணன் சண்முகநாதன் அவருடைய தலைமையில் இங்கே தினந்தோறும் உணவு வழங்குகிற அந்த பணிகளை அம்மா கிச்சன் மூலமாக உணவு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். 8 நாட்களாகியும் இன்னும் தண்ணீரை எடுக்காத காரணத்தினால இங்கே கால்நடைகள் இறந்து அதனால் தொற்று நோய்கள் பரவுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே 6000 ரூபாய் நிவாரணம் வழங்கி இருப்பது இந்த மக்களுக்கு போதுமானதாக இல்லை.
15,000 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்கள் இங்கே அறிக்கை கொடுத்திருக்கின்றார்கள், வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். சேதமடைந்த வீடுகள், விளைநிலங்கள், வணிக நிறுவனங்கள், உப்பளங்கள், பாதிக்கப்பட்ட 2 சக்கர, 4 சக்கர மற்றும் அந்த வாகனங்கள் எல்லாம் பழுது நீக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே மாநில அரசு மத்திய அரசை மட்டும் காரணம் சொல்லி தப்பித்து கொள்ளாமல் முன்மாதிரியாக ஏற்கனவே புரட்சித் தமிழர் எடப்பாடியார் இருக்கிற போது மத்திய அரசினுடைய நிதியை எதிர்பார்க்காமல் மாநில அரசினுடைய சொந்த நிதியிலிருந்தே போர்க்கால அடிப்படையில் நிவாரணம் வழங்குவார்கள். அதற்கு ஏன்னா நான் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் இருந்ததன் அடிப்படையில் அந்த விவரங்கள் தெரியும். இன்றைக்கி தென் மாவட்ட மக்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறனாலே கருணை கூர்ந்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிராதபாணியாக நிற்கிற அந்த மக்களுக்கு கரம் கொடுக்கின்ற வகையில், ஏன்னா ஏற்கனவே வந்து 1200 கோடி தான் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடியது. அதை 450 கோடி 450 கோடி 900 கோடி 75% ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. இப்போது மாநில அரசினுடைய பங்குத்தொகை 300 கோடி, மொத்தம் 1200 கோடி. இந்த 21,000 கோடி மொத்தமாக இப்போ தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கு 2000 கோடியும், அங்கே வந்து உடனடி நிவாரணத்துக்கு ஒரு 7000 கோடியும், அதே போல் நீண்ட கால திட்டத்துக்கு 12,000 கோடியும் 21,000 கோடி கேட்டிருக்கிறாங்க. அதை அவங்க கணக்கு சென்னையில் மத்திய குழு ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் ஆய்வு செஞ்சுருக்கிறாங்க. நாளைக்கு கூட நிதியமைச்சர் பாரத பிரதமர் அனுப்பிச்சி வைக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. முதல்வரிடத்திலும் பாதுகாப்பு இந்த பாதிப்பு குறித்து கேட்டிருக்கிறாங்களா, செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் அதிகாரியிடத்திலும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. எது எப்படி நடந்தாலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துயர் துடைக்கின்ற பணிகளிலே போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டிய அரசு இன்றைக்கு மிகவும் ஆமை வேகத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தண்ணீரை வெளியெடுக்கல. இப்போ அதான் அந்த தாய்மாரெலாம் கத்துறாங்க, தண்ணி இல்லைன்னா நோய் பரவக்கூடிய இது இருக்குது. நேற்று தான் குளோரின் மாத்திரை கொடுக்கறதே ஒரு சாதனையாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்கிறாரு. மருத்துவ முகாமில் அவங்களுக்கு அனைத்து சிகிச்சை, தோல் சிகிச்சை வரும், காய்ச்சல் வரும், வைரஸ் காய்ச்சல் இதெல்லாம் ஏற்படும். அவை தொற்று நோய் தடுப்பதற்கு போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும். நிவாரணங்களை உயர்த்தி கொடுக்கணும். தண்ணீரெல்லாம் தத்தளிக்கிற அந்த மக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
சார், மா. சுப்பிரமணியன் வந்து தனிக்கு உணவு இடமெல்லாம் மருத்துவ முகாம் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே தனியார் மருத்துவமனையெல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க, அவங்க யாரும் வந்ததா தெரியலையே. நாங்கள் சுற்றி சுற்றி தானே பார்க்குறோம். இப்போ அமைச்சர்கிட்ட கேளுங்க, அமைச்சர் சுற்றி சுற்றி வர்றாரு, மாவட்டம் முழுவதும் வர ஸ்ரீவைகுண்டம் பகுதியில், தூத்துக்குடி இதில், அந்த ஒட்டப்பிடாரத்தில், கோயில்பட்டியில், கடம்பூர் ராஜு, இவங்க சீனாத்தானா எல்லாம் சுத்த தான் செய்கிறாங்க. தான் சேர்மன் இருக்கார், சின்னத்துறை, எல்லா பகுதியும் தெரிஞ்ச பகுதி தான். பார்க்கடல் இருக்கார். எங்கேயும் மருத்துவமாக நடந்தது. இப்போ நாங்களும் காலையிலேருந்து சுற்றி பார்க்குறோம்.
எந்த முகாமில் இப்போ எதுக்கு இவங்க எல்லாம் சத்தம் போடுறாங்க? இந்த தண்ணி எடுக்கலைன்னா நோய் பரவும்ல. இப்போ நம்மளை கீழே இறங்கி இருக்கிறான், தண்ணியே இல்லை. அந்த இது வந்து அவர் சொல்கிறதுனா தண்ணியே இல்லைன்றாங்க. இங்கே வந்து பாருங்க, அப்போ தான் தெரியும் கள நிலவரம். உண்மையான கள நிலவரத்தை அறிஞ்சாதானே இது பண்ண முடியும். இப்போ இறந்தவங்களை வந்து முழுசையாக அவங்க வெளியிட்டுருக்குறாங்களா? அப்புறம் எப்படி நிவாரணம் கொடுப்பாங்க? அந்த இறந்தவங்க குடும்பம் நிராகதியாக நிராபதன்னு நிற்கிறாங்கல்ல, அவங்கள யார் காப்பாற்றுறது? அந்த வாரிசுதாரர்களுக்காக தான் இந்த நிவாரணமே கொடுக்குறோம். நீங்கள் இறந்தவங்களே அறிவிக்க மாட்டீங்களே, இறந்தவங்கள எண்ணிக்கை அதிகமாயிரும்னு அறிவிக்க மாட்டீங்க. இன்றைக்கி இப்போ நாங்கள் கள நிலவரத்தில் விசாரித்த வரையில் 57 பேருக்கு மேலே சொல்கிறாங்க கணக்கு. இன்னும் எங்களுக்கு முழுமையாக தெரியல. ஏன்னா அரசு இயந்திரம் எங்கள் இடத்துல இல்லை. நாங்கள் போகிற இடத்துல சொல்கிற விஷயத்தை வச்சு சொல்கிறோம். ஆனால் அரசு புள்ளி விவரம் வந்து 20 பேர், 15 பேருன்னு 30 பேருன்னு சொல்கிறீங்க. அதனால் இது வந்து நல்லது இல்லை. மக்களுக்கு வந்து இது மேலும் கடும் கோபத்தை உண்டாக்கும். மக்களை உண்மையிலே துயரில் இருக்கக்கூடிய அந்த மக்களை மீட்டெடுக்கணும் வேண்டுகோள் வைக்கிறோம். இல்லை, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு பொறுப்பு இருக்குது, வந்து பார்க்கணும். பல இடத்துல அவரை மறியல் பண்ணிட்டாங்க, மறிச்சிட்டாங்க. அதனால் அவர் விளையாட்டை தொடங்கி வைக்கிறதுக்கு போயிட்டார். இங்கே இருக்கிறதா தெரியல, இங்கே இருக்காரான்னு எனக்கு தெரியல. அவரும் வந்து இங்கே வந்து பார்த்தாரே தவிர ஏதாவது மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுத்தாரான்னு தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.